அப்படி ஓகேவா?
ஓகே. ஆ
என்னோடது வருதா?
ஆ.
அண்ணா ஓகேங்கண்ணா.
வணக்கங்க. நாங்கள் பர்கூர் மலை, ஈரோடு மாவட்டம் பர்கூர் மலையிலேருந்து வரோம். மலையாளி பழங்குடியின இனத்தை சார்ந்தவங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தேழு கேஸ்ட்டு பழங்குடியின இன மக்கள் வாழ்கிறாங்க. அதில் இருபத்தஞ்சாவது பட்டியலின மக்கள் மலையாளி ஆவணாங்க. எங்களுக்கு வந்து சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, தருமபுரி பகுதியில் வந்து எங்கள் எல்லாம் சொந்தங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஈரோடு மாவட்டத்தை மட்டும் புறக்கணிச்சுட்டு அரசு வந்து நடவடிக்கை எடுக்கிற பரிந்துரையில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு கொடுக்குறோம் கொடுக்குறேன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாதிப்பில் வந்து பர்கூர் மலை, கடம்பூர் மலை பகுதியில் எங்கள் இன மக்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது, அரசு விரைவில் சர்டிஃபிகேட் எடுத்து எங்கள் மாணவ மாணவி குழந்தைங்களுக்கு வந்து பள்ளி கல்வி பாதிக்கப்படுற நிலையில் இருக்குது. அந்த நிலையை போக்கி சர்டிஃபிகேட் விரைவில் வழங்கணும் என்று அரசுக்கு ஒரு கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். இந்த இன்னைக்கு வந்து இந்த இந்த கோரிக்கை, அதாவது இந்த ஜாதி சான்று கிடைக்கும் வரைக்கும் அரசுக்கு தெரியப்படுத்த தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற இதில் வந்து ஆர்டிஓ தேர்தல் புறக்கணிப்பும் ஆர்டிஓ ஐயாவை பார்த்து ஐடி கார்டு கொடுக்கலான்ட்டு வந்திருக்கிறோம்.
இன்னைக்கு எதுக்கு
ஓட்டர் ஐடி நீண்ட நாள் இந்த விஷயம் முடிவு வரைக்கும் நாங்கள் யாருமே வாக்களிக்க போகிறதில்ல. இந்த மக்கள் இந்த இந்த கோரிக்கை வந்து இந்த ஜாதி சான்று விஷயம் முடிவு வரைக்கும் நாங்கள் வந்து ஜா யாருமே இந்த கடம்பூர் மலை, பர்கூர் மலை மக்கள் வந்து நாங்கள் வாக்களிக்க போகிறதில்லன்ற ஒரு உறுதி எடுத்து நாங்கள் வந்திருக்கிறோம்.
பைபிள் அனுப்பிச்சுங்க பைபிள்.
நான் பர்கூர் மலையிலேருந்து அந்தியூர் கலை அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அந்தியூர் க செகண்ட் இயர் படிச்சுட்டு வரேன். எனக்கு வந்து சர்டிஃபிகேட்னால ஃபர்ஸ்ட் இயரில் வந்து காலேஜ் சேர்த்தும் போது என்னை வந்து வெளியே துரத்தி விட்டாங்க. இப்போது அது போராட்டம்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் போய் காமிச்சு அதுக்கப்புறமா நான் இப்போ செகண்ட் இயர் வரைக்கும் படித்து வந்திருக்கிறேன். ஆனால் படித்து மட்டும் என்ன பிரயோஜனம்? எனக்கு படித்தாலும் வேலை கிடைக்கிறது இல்லை, எந்த சலுகையும் இல்லை. இந்த அரசாங்கத்தால் எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை. நாங்கள் நாளைக்கு படித்து கவர்மெண்ட் ஆஃபீஸராகவே ஆனாலும் எங்களுக்கு அந்த ஆஃபீஸர் ஆனதுக்கு அப்புறமும் சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லி என்ன எங்களை ஒரு கீழ்த்தனமாக நினைக்கிறாங்க, அவ்வளோதான். நாங்கள் படித்து என்ன பண்ண போகிறோம், எல்லாம் படித்து மட்டும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சரி, இவங்க பெற்றவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, அவ்வளோதான். எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டோ ஒன்று இருந்துச்சோ சரி படிச்சாங்கன்னா வேலை இவங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையோட அனுப்புவாங்க.
ம்.
ஆனால் அவங்க நம்பிக்கையோட அனுப்புறதுக்கு இந்த சர்டிஃபிகேட் எங்களுக்கு வேணும். இந்த ஜாதி சான்று இல்லாத காரணமா எங்களுக்கு படிப்பு எல்லாமே பாதிக்கப்படுது. நாங்கள் வெளியில போனா கூட எங்களுக்கு ரொம்ப இதா இருக்கு. இப்ப படிப்பு இப்ப படிப்புன்னு தான் படிப்பு நாங்க படிக்கிறோம், எங்களை படிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு தேவையான ஜாதி சான்று எங்களுக்கு வேணும். அதனாலதான் நாங்க படிக்கிறோம். நாளைக்கு படிச்சு ஒரு அரசு அதிகாரியே வந்தாதான் எங்களுக்கு வந்து பெற்றவங்களுக்கும் திருப்தியா இருக்கும். எங்களை நம்பி அனுப்புறாங்க. நாங்க படிச்சு முன்னேறி வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு அடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.